ஹே கைஸ், இன்னைக்கு நம்ம ஹாப்பி பர்த்டே லூசின்னு ஒரு ஹாரர் மூவி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஸ்ட்ரைட்டாக நம்ம கதைக்குள்ளே போகலாம். கதையோட ஸ்டார்டிங்கில் ஒரு கேரக்டர் காட்டுறாங்க. அதுவும் அவரோட ஃபேஸை ஸ்ட்ரைட்டாகவே காட்டலை. அவர் பார்த்தீங்கன்னா வீடு தேடி அலைஞ்சிட்டு இருக்காரு. அவருக்கு வீடு காட்டுறதுக்காக ஒரு புரோக்கரும் இருக்காரு.
பட்
சம்மந்தமே இல்லாமல் வீடு காட்டின அந்த புரோக்கரையே வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு போய் கொலையும் செஞ்சிடறான். ஸோ இதுல இருந்தே இவன் வில்லன்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.
தென்
அதுக்கப்புறம் ஹீரோவோட இன்ட்ரோடக்ஷன் தான். ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா நைட் ஆன அமானுஷ்யமான சில விஷயங்கள் ஏற்படுதுன்னு சொல்லிட்டு ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை பார்க்கறதுக்காக வந்திருக்காரு. சைக்காட்ரிஸ்ட்டும் அதை பற்றி யோசிக்காம உங்களுக்கு பிடிச்சதை பண்ணுங்க, 2 நாள் அதுவே சரியாயிடும்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணி ஹீரோ எப்படின்னா வழக்கம் போல சினிமால ஒரு பெரிய டேரக்டர் ஹீரோ ஆகணும்னு சொல்லிட்டு ஆசை இருக்கிறவர்.
நம்ம
ஸோ அதுக்கான முயற்சிகளை எடுத்துட்டு இருக்காரு. பெருசா அவருக்கு சப்போர்ட் இல்லாதனால ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் ஜாலியாக எப்பவுமே சுத்திட்டு இருக்காரு. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் ஸ்டேயும் பண்ணியிருக்காரு. அட் the same time இன்னொரு கஃபேல ஒரு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் கேங் காட்டுறாங்க. இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஜூன் 6ஆம் தேதி தான் பார்த்தீங்கன்னா பர்த்டே. ஸோ அதை பிரைவேட்டா இவங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணணுன்றதுக்காக ஒரு பெரிய வில்லா எடுத்து அங்க குடியும் குடுத்தனமா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த வீட்டை தான் ஃபர்ஸ்ட் சீன்லேயே வில்லன் இருக்கிற மாதிரி காட்டி இது எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்றது லூசின்ற அந்த ஃபீமேல் கேரக்டர் தான்.
இருப்பாங்க.
அவங்க தான் நம்ம படத்தை ஹீரோயின் கூட வச்சுக்கலாம். அவங்க இன்னைக்கு நைட்டு எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த சமயத்துல ஹீரோ இருக்கிற வீட்டுக்கு வெளியில பாத்தீங்கன்னா ஒரு கிஃப்ட் இருக்கு.
அந்த
அதை எடுத்துட்டு வந்து இவர் உள்ள பார்த்தா அவருக்கு பர்த்டே விஷஸ் சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாம பிராண்டட் ஷூ, நெக், கொஞ்சம் பணம்லாம் வச்சு இதை வச்சு நாளைக்கு ஃபுல்லா என்ஜாய் பண்ணுங்க, ஈவினிங் மேல வந்து என்ன மீட் பண்ணுங்கன்ற மாதிரி ஒரு காதல் கடிதமும் இருக்கு.
நம்ம
ஹீரோவும் இதை பத்தி அவர் ஃப்ரெண்டு கிட்ட டிஸ்கஸ் பண்றப்ப நீயும் லைஃப்ல எவ்வளவு நாள் தான் மொட்டை பையனா இருப்ப, ஸோ போய் மீட் பண்ணு, என்ன நடக்குது பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவரை அமைச்சு விடுறாங்க. ஸோ ஹீரோயின் அமைச்ச லொகேஷன் தேடி பார்த்தீங்கன்னா ஹீரோவும் அங்கிருந்து வந்து அங்கே போனதுக்கு அப்புறம் ஆல்ரெடி இருக்க அந்த செட் ஆஃப் கேங்ஸோட இவருமே ஐக்கியம் ஆகுறாரு.
வந்துடுறாரு.
ஸோ இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஜூன் 6ஆம் தேதி தான் பர்த்டே. ஸோ அதை செலிப்ரேட் பண்ற விதமாக தான் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே இங்க வந்திருக்காங்க. லூசி நம்ம ஹீரோவை தனியாக கூட்டிட்டு போயிட்டு ஒரு ரூம்ல விட்டுறான். அந்த ரூம்ல பார்த்தீங்கன்னா ஃபுல்லா பால் அடைஞ்சு இருட்டா இருக்கு. அதுவும் இல்லாம அங்க நிறைய ரிச்சுவலும் பண்ணிருக்காங்க. அண்ட் அந்த ஃப்ரெண்ட்ஸ் கேங்கோட போட்டோ வச்சு அவங்க இறந்த மாதிரி ஒரு போட்டோவும் இருக்கு. அதெல்லாம் ஒண்ணு ஒண்ணா பாக்குறப்ப பார்த்தீங்கன்னா பின்னாடி அவங்களோட ஆத்மாவும் கொடூரமா நின்னுட்டு இருக்கு. என்னடா இது சோதனைன்னு அவரு அங்கிருந்து தப்பிச்சு வெளியில போறப்ப பாத்தீங்கன்னா லூசி அழுகுற சத்தம் கேக்குது. லூசி கிட்ட என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு கேட்டா அவங்க வயித்தை தூக்கிட்டு வயித்து கிழிஞ்ச மாதிரி ஒரு விஷுவலை காட்டுறாங்க. அண்ட் வெளியில பாத்தீங்கன்னா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொருத்தரா இறந்தும் கிடக்குறாங்க கொடூரமான முறையில. இதெல்லாம் பார்த்து அவர் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிடறாரு. அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. மயக்கம் தெளிஞ்சதுக்கு அப்புறம் அந்த வீட்டுல இருந்து வெளியில போலாம்னு நினைக்கிறப்ப மாடியில இருந்து கீழே வராரு. அப்ப பாத்தீங்கன்னா அங்க 5 பேர் கருப்பு துணியை போட்டுட்டு ரிச்சுவல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே முழுக்க முழுக்க சாத்தானுக்கு ஐக்கியமான மாதிரி இருக்கு.
அவங்க இருக்காங்க.
எல்லாருமே ரெட் கலர்ல ஒருத்தன் ட்ரெஸ் போட்டுட்டு பாத்தீங்கன்னா ஏதோ பண்ணிட்டு இருக்கான். ஸோ அதுக்கப்புறம் தான் ஒரு சின்ன பிளாஷ்பேக் காட்டுறாங்க. இவன் வேற யாரும் இல்ல, லூசியோட பாய் ஃப்ரெண்டு தான். இவன் லூசி மட்டும் இல்லாம எல்லாரையும் பாத்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு வர வச்சது ஒரு இந்த சமயத்துல தான் இந்த வில்லன் இதெல்லாம் எதுக்காக பண்றான்னு சொல்லிட்டு ஒரு பிளாஷ்பேக்கும் காட்டுறாங்க.
டிராப்பு தான்
இவன் பாத்தீங்கன்னா ஜூன் 6ல பிறந்த ஒரு 6 பேரை வச்சு சாத்தானுக்கு பாசிட்டிவான ஒரு விஷயத்த பண்றான். சோசியல் மீடியாக்கள் மூலமா 5 பேரை கண்டுபிடிச்சிருப்பான். அதுல ஒண்ணுதான் லூசி. ஸோ லூசியை வச்சு தான் பாத்தீங்கன்னா மத்த எல்லாரையுமே ஒரே வீட்டுக்கு வர வச்சு. ஆனா லூசிக்கே இந்த பிளான் தெரியாது.
இருப்பான்.
லூசி அவனை கண்மூடித்தனமா லவ் தான் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட 5 வருஷம் வெயிட் பண்ணுவாங்க அவனை பார்க்கணும்னு சொல்லிட்டு.
பட் இவன் எதுக்கு 5 வருஷம் வெயிட் பண்ணுவான் பார்த்தீங்கன்னா ஆறாவது ஆள் கிடைக்கிறதுக்காக. அந்த ஆறாவது ஆள் தான் நம்ம ஹீரோவான சேட்டன்.
அந்த
ஸோ இவனுக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த ரிச்சுவலை ஸ்டார்ட் பண்ணலாம் சொல்லிட்டு தான் வில்லனோட ஐடியா. இதெல்லாம் லூசிக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த வில்லன் இன்னொரு பொண்ணை லவ் பண்ணியிருப்பான். அந்த பொண்ணுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும், ஒட்டு கேட்டிருக்கும். ஸோ இது தெரிஞ்சதுனால பார்த்தீங்கன்னா வில்லன் அந்த பொண்ணையும் அப்படியே உயிரோடய கொன்னதுக்கு அப்புறம் தான் லூசி கால் பண்ணிட்டு எப்போ வர என்ன பார்க்க சொல்லிட்டு கேட்பா.
கொன்னுறான்.
அப்போ அவர் பார்த்தீங்கன்னா 2 வருஷம் 3 வருஷம் ஆகும்னு சொல்லிட்டு சொல்லுவான். நான் வெளியூர்ல இருக்கேன், இன்னும் சீக்கிரம் வந்துருவான் அப்படின்ற மாதிரி. அந்த ஆறாவது ஆள் சேட்டன் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் இந்த வருஷம் இந்த பர்த்டே அப்போ இந்த வில்லால மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு வில்லன் பிளான் போட்டிருப்பான். ஸோ அதுபடி பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே பிளான் படி 5 பேர் முன்னாடி வந்த அந்த 5 பேரையும் பார்த்தீங்கன்னா இவன் துடிக்க துடிக்க கொன்னு இருப்பான் சாத்தானுக்காக ரிச்சுவல் பண்றதுக்காக.
ஸோ
இவங்க எல்லாரையும் கொன்னதுக்கு அப்புறம் ஆறாவதா பார்த்தீங்கன்னா சேட்டனையும் வர வச்சு அவனையும் கொல்றதுதான் இவனோட பிளான்.
இவங்க
ஸோ அதே மாதிரி சேட்டனும் வந்துருவான், அவனையும் கொன்னுறான். ஸோ கொன்னதுக்கு அப்புறமும் ஒரு பிளாஷ்பேக் போகுது, இந்த வில்லன் ஏன் இப்படி சாத்தானுக்காக அடிபணிஞ்சு போறான்னு சொல்லிட்டு. வில்லனோட அம்மா பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் முடியாம இருந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பண தேவை இருந்திருக்கும். அது கிடைக்கிறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா இறந்துருப்பாங்க.
ஸோ
கடவுள்னு ஒருத்தர் இருந்திருந்தா எங்க அம்மாவை காத்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே விரக்தியில இருப்பான். பட் அதுக்கப்புறம் தான் உண்மை என்னன்னு தெரிய வருது.
அவங்க
அம்மாவை கொண்டு வந்து அந்த ஹாஸ்பிட்டல்ல சாத்தானை வழிபடக்கூடியவங்க தான் இவனை எப்படியாச்சும் தங்களோட வழிக்கு இழுக்கணும்னு சொல்லி கடவுளை நம்பிட்டு இருந்த இந்த ஆளை பார்த்தீங்கன்னா சாத்தானுக்கு நிகராக வர வச்சிருக்காங்க.
பொய் சொல்லி
அதனால தான் பார்த்தீங்கன்னா இவன் ஜூன் 6ல் பிறந்த 6 பேரை கொல்லணும், சாத்தானுக்கு பலியிடணும்னு சொல்லிட்டு வெறியா உண்மைலாம் இறந்த அந்த 6 பேர் சாத்தான் ஆனதுக்கு அப்புறம் தான் இவனுக்கே தெரிய வருது.
இந்த சுத்திட்டு இருந்திருக்கான்.
ஸோ இதுக்கப்புறம் இந்த உலகத்துல வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு சாத்தான் ஆன அவங்களாலேயே பார்த்தீங்கன்னா இவன் கொல்லப்படுறான்.
இந்த படம்.
லைட்டா ஒரு உப்மா படமா தான் இருக்கும். இருந்தாலுமே நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன பசங்களுக்கு ஒரு ஹாரர் படம் காட்டணும்னா இதை காட்டுங்க, அவ்வளோவா பயப்பட மாட்டாங்க, கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவாங்க.